ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் oil pulling.
Parliament budget கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையுடன் கடந்த மாத இறுதியில் துவங்கியது. நாட்டின் வளர்ச்சிக்காக அரசு செய்த திட்டங்கள் மற்றும் எதிர்கால இலக்கு குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது பார்லிமென்டில் விவாதம் நடந்தது. Congress, திரிணாமுல் Congress, சமாஜ்வாதி, திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள், தேஜ கூட்டணி எம்பிக்கள் பார்லிமென்டில் பேசினர். லோக்சபாவில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மத்திய அரசு மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். ஜனாதிபதி உரையில் நாட்டின் முன்னேற்றத்திற்கான எந்த அம்சமும் இல்லை என கூறினார். இளைஞர்களின் வேலை வாய்ப்பு, ஏ ஐ தொழில்நுட்பம் குறித்த எந்த தகவலும் இல்லை என விமர்சித்தார். அரசின் வெளியுறவு கொள்கைகளையும் விமர்சித்து பேசினார். இந்நிலையில் தீர்மானத்தின் இறுதியாக லோக்சபாவில் பிரதமர் Modi உரையாற்றினார். நாட்டு மக்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த அரசை நம்பி ஓட்டளித்துள்ளனர். பதினான்காவது முறையாக ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த மக்களுக்கு நன்றி. இந்த அரசு மக்கள் நலனுக்காக பணியாற்றுகிறது. ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது. தனிப்பட்ட நபருக்காக ஆடம்பர மாளிகை கட்டவில்லை. நாட்டின் நலனுக்கு சேமிப்பும் வளர்ச்சியும் அவசியம். அதை இந்த அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் அரசுக்கு இரண்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி தந்தோம். குழாய் குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ததின் மூலம் தரமற்ற குடிநீரால் பரவும் நோய்கள் தடுக்கப்பட்டன. அதன் மூலம் மருந்துகளுக்காக செலவிடப்பட இருந்த பல கோடி ரூபாயை மக்கள் மிச்சப்படுத்த முடிந்துள்ளது. பத்து ஆண்டுகளில் மெடிக்கல் காலேஜுகளின் எண்ணிக்கை இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்கள் டாக்டர் ஆவது அதிகரித்துள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய வெறுப்புக்கு பதில் மகிழ்ச்சியை பரப்ப நினைக்கிறோம். ஜனநாயகம் மற்றும் அரசியல் சாசனம் தெரியாமல் பேசுகின்றனர். நாங்கள் அரசியல் சாசனத்தின்படி வாழ்கிறோம். முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கி ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு அவர்களின் உரிமையை மீட்டுத் தந்தோம். முத்தலாக் முறைக்கு தடை விதித்து முஸ்லிம் பெண்களின் உரிமையை மீட்டெடுத்தோம். ஒற்றுமையின் அடையாளமாக திகழும் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உயரமான சிலை வைத்தோம். அவர் பாஜகவை சேர்ந்தவரோ ஜனசங்கத்தை சேர்ந்தவரோ அல்ல. இதுதான் ஜனநாயகம். வெளியுறவு கொள்கைகளை பேசினால்தான் முதிர்ச்சி அடைந்தவராக காட்டிக்கொள்ள முடியும் என்ற வகையில் சிலர் பேசுகின்றனர். அவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். பாரின் பாலிசி பற்றி தெரிய கென்னடி பற்றிய புத்தகத்தை படியுங்கள். முன்னாள் பிரதமர் நேருவின் ஆட்சி காலத்தில் இந்தியாவை பற்றிய அமெரிக்காவின் கண்ணோட்டம் எப்படி இருந்தது என்பது புரியும். அப்போது என்னவெல்லாம் நடந்தது என்பது தெளிவாக்கப்பட்டுள்ளது. அர்பன் நக்சல் மொழியில் பேசுவோருக்கு ஜனநாயகம், அரசியல் சாசனம் தெரியாது. தேசத்தின் ஒற்றுமை பற்றி புரியாது. அம்பேத்கர் கண்ட நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தியது இந்த அரசுதான். மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இடையே நதிகளை இணைத்துள்ளோம். ஏ ஐ தொழில்நுட்பம் பற்றிய பேச்சு அதிகம் எழுந்துள்ளது. எனக்கு ஒரு ஏ ஐ அல்ல, இரண்டு ஏ ஐ உள்ளது. அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் ஆஸ்பிரேஷனல் இந்தியா என்பதாகும். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். இங்குள்ள அனைவருக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அனைத்து கட்சி எம்பிக்களுக்கும் இது பொருந்தும்.
தேசம் எல்லாவற்றிற்கும் மேலானது. தேசத்தின் வளர்ச்சிக்காக பணியாற்றுவதே சிறந்தது என Modi பேசினார்.